வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்முடைய அடிவயிறு குறையக்கூடிய ஒரு முக்கியமான ஆசனங்கள் பார்க்கலாம். ஆசனங்கள் செய்வதற்கு முன்பாக நம்ம உணவு எடுத்து இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாத விலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். அதே போல உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. இப்போ நம்ம இதுல மூச்சு காத்து என்பது எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று பார்க்கலாம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது, முன்னால வளையும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். பின்சாந்தத்துல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அதே போல கைகள் பார்த்தீங்கன்னா மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஆசனங்கள் செய்யும் பொழுது அதை உணர்ந்து செய்யும் பொழுது நம்முடைய உடல், மனம், ஆன்மா என்பது ஒன்றிணையக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். வண்டியில டிரைவ் பண்ணும்பொழுது அது டூ வீலரா இருந்தாலும் சரி, இல்லை ஃபோர் வீலரா இருந்தாலும் சரி, செல்போன் வந்து தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். அதுவும் டூ வீலர்ல செல்லும் பொழுது தயவுசெய்து ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி செல்போன் வந்து பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா உங்களை நம்பி வந்து உங்களுடைய குடும்பம் என்பது இருக்கிறது. தயவுசெய்து இதை யோசிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ நம்ம அந்த பதிவை பார்க்கலாம். இதுல மூச்சு காத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம் எவ்வாறு செயல்பட வேண்டும்னு சொல்லிட்டு. அதே போல உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தாலும் சரி, அருகில் இருக்கக்கூடிய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு எந்த பயிற்சியா இருந்தாலும் செய்வது என்பது நல்லது. இப்போ ஆசனங்கள் சொல்லிக் கொடுக்கும் பொழுது உங்களுடைய உடல்நிலை என்பது எவ்வாறு இருப்பது என்பது சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு தெரியாது. அதனால தயவு செய்து மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு எந்த பயிற்சியா இருந்தாலும் செய்வது என்பது நல்லது. இப்போ அந்த அடிவயிறுக்கு உண்டான பயிற்சிகள் என்பதை நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு ஒரு கால் மடக்குறோம். மடக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. உங்களால எந்த அளவுக்கு முன்னால வளைய முடிகிறதோ அந்த அளவுக்கு வளையலாம், தவறு இல்லை. ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யறோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். பின்சாணத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண மூச்சு. இப்ப நம்ம ஆசனம் செய்யலாம். இப்ப ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். உங்களால இங்க பிடிக்க முடிஞ்சா பிடிக்கலாம், அப்படி இல்லை என்னால இங்கதான் பிடிக்க முடியலன்னா தவறு இல்லை. இது உங்களுடைய நெக் பகுதி என்பது மூட்டை தொடணும்.
இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது ஒன் டூ த்ரீ ஃபோர் இது போல எண்ணிக்கையில இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கிறோம். இங்க சாதாரண மூச்சு. இதுல செய்யும் பொழுது
இப்போ நம்ம இந்த கால் செய்யறோம்.
இதுல
வார்ம் அப் ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இப்போ ஆசனம் செய்யறோம். இப்போ இந்த ஆசனம் பார்த்தீங்கன்னா ஜானசிரசாசனம். அதாவது நம்மளுடைய தலைப்பகுதி என்பது, நெத்தி பகுதி என்பது உங்களுடைய மூட்டை தொடுகின்ற ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதே போல சக்கரவதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். பெண்களுக்கு வந்து அந்த பிசிஓடி பிரச்சனை இருந்தாலும் சரி சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இருதயத்துக்கும் நல்லது, அதே போல நுரையீரலுக்கும் நல்ல பயிற்சின்னு பார்க்கலாம். இதுல சப்போஸ் உங்களுக்கு வந்து முதுகு வலி இருக்குன்ற ஒரு பட்சத்துல, இடுப்பு வலி இருந்து முதுகு வலியும் இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம். இப்போ நம்ம ஒரு ஆசனம் எடுக்கும் பொழுது ஆசனத்தோட பேரு தெரிஞ்சிருக்கணும், அது பேர் வர காரணம் என்ன, யார் யார் செய்யணும், யார் யார் செய்யக்கூடாது, அதோடைய மருத்துவ குணம் என்ன இருக்கு, ஸ்பெஷல் பெனிஃபிட் என்ன இருக்கு, எத்தனை சுற்றுகள் செய்ய வேண்டும், எத்தனை எண்ணிக்கைகள் செய்ய வேண்டும், இது தெரிஞ்சிருந்தாதான் ஒரு ஆசனம் என்பது பூர்த்தி அடையும். எதுக்காக எவ்வளவு தூரம் நீங்க பேசுறீங்கன்ற ஒரு கமெண்ட்ஸும் வருது. இந்த ஒரு ஆசனம் எடுக்கும் பொழுது இவை அனைத்தும் தெரிந்திருந்தால்தான் நல்லது. ஜஸ்ட் நம்ம ஒரு போஸ்டரை பார்த்து செய்வது என்பது தவறான ஒரு விஷயம். அதே போல எல்லாருமே எல்லா ஆசனமும் செய்யலாமான்றது தவறான ஒன்று. ஒரு சிலருக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் அந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம் அப்படின்ற ஒரு பட்சத்துல ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல ஒரு சில ஆசனங்கள் வந்து செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இது போல ஒரு ஒரு ஆசனத்திற்கும் சில விதிமுறைகள் என்பது உண்டு. அதனாலதான் இந்த அளவுக்கு விரிவாக சொல்லப்படுகிறது. அதனால இப்போ வருகின்ற பதிவுகள் எல்லாமே இது போல நிலையில தான் வரும். இப்போ நம்ம அடுத்ததா இரண்டாவது பயிற்சி என்பதை நம்ம பார்ப்போம்.
இப்போ இரண்டாவதா பாத்தீங்கன்னா இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய இந்த இடுப்பு ஸ்தானத்துல உங்களுடைய கைகளை இப்படி வைக்கிறோம். கைகளை இப்படி வச்சுட்டு உங்களுடைய இரு காலுங்களும் மேல உயர்த்தப்படுகிறது. மேல கால் போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில மூச்சு காத்து நிறுத்துற போல இருக்கும். இந்த இடத்துல மூச்சு காத்து நம்ம நிறுத்துற போல இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி என்பது, அடி வயிறு என்பது நன்றாக குறையும். ஆரம்பத்துல உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு நடுக்கம் போல இருக்கும். அது செய்ய செய்ய நம்ம வந்து பழக்கம் வந்துடும்.
இதுல செய்யும் போது உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் சுத்தத்தை ஸ்ட்ரென்தன் ஆகும். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, சக்கரவாதிக்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு முறைன்னு பார்க்கலாம். இப்போ சப்போஸ் என்னால இது போல செய்ய முடியல, ஹோல்ட் பண்ண முடியலன்னா வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இது போல வித் வால் சப்போர்ட்டோட வந்துடலாம். வந்துட்டு இந்த நிலையில நம்ம செய்யலாம். இப்போ உங்களால அது போல ஹோல்ட் பண்ண முடியலன்னா இது போல நிலையில நம்ம இருக்கலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது உதாரணத்துக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இரண்டு இல்ல மூன்று சுற்றுகள் தாராளமா செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய கிட்னிக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய இந்த வயிறு உபசத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். இப்ப அடுத்த பயிற்சி பாத்தீங்கன்னா இந்த நிலைக்கு வந்துட்டு இந்த கைகளை இடுப்பு ஸ்தானத்துக்கு கொண்டு போறோம். கொண்டு போயிட்டு கால்களை உதாரணத்துக்கு ரைஸ் பண்றோம். ஒரு ஒரு காலை கொண்டு போறோம். இதுல கொண்டு போகும்போது அதே ப்ரொசீஜர் தான். இப்போ உதாரணத்துக்கு இப்படி போகும்போது மூச்சு காத்து இழுக்கும், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே செய்யலாம். இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான இடுப்பு வலி இருந்தா இந்த போஸ்டர் நம்ம இப்போ செஞ்ச பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அதிகமான உங்களுக்கு இடுப்பு வலி இருக்கு, இடுப்புல வேற எதனா பிரச்சனை இருந்ததுன்னா இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். நீங்க வித் வால் சப்போர்ட்டோட தாராளமா செய்யலாம்.
இந்த பயிற்சிகளை ரெகுலராக நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய அடிவயிறும் குறையக்கூடிய ஒரு விஷயமும் பார்க்கலாம், தொந்தியும் குறையும். அதே போல டயபெட்டிக்கும் ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. நீங்க இது இரண்டு இல்லை மூன்று சுற்றுகள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ காலையில தாராளமாக செய்யலாம். இது வந்து வெறும் வயிற்றுலன்றது தாராளமாக செய்யலாம், அதனால தவறு என்பது கிடையாது. உங்களுக்கு காலையில நேரம் இருந்தால் காலையில செய்யலாம். அப்படி இல்லை ஈவினிங்ல எனக்கு டைம் இருக்குன்னா ஈவினிங்ல தாராளமாக இந்த பயிற்சிகள் என்பது செய்யலாம். நன்றி, வணக்கம்.